தாத்தா வருதானார். வண்டி சத்தம் கேட்குது, வண்டி சத்தம் கேட்குது. இதார் புதுசாக மாட்டி விட்டுருக்குறாங்க.
திங்கக்கிழமை காலையில் போயிட்டு வியாழக்கிழமை கொண்டு வந்து விட்டுறேன்.
ஆயா தூக்கி இதை குண்டு கட்ட தூக்கி உங்கள் ஆயால உள்ளே ஓடு. அங்கே கடத்திட்டு போய் எங்கே சுட்டுலாம். வந்து 2 நாள் இருந்துட்டு வர முடியாதா?
ஏ என்னடா
முடியாது சாமி,
ஆறாயக்கா வந்து கூட்டிட்டு போ அப்படிங்குது, நீங்கள் வரல வரலைங்கிறீங்க. ஆ
முடியலையா?
ஆயா அந்த வண்டியில் கொண்டு வர முடியாதா? வண்டி பார்த்தீங்களா இல்லையா?
வண்டியெல்லாம் நிறுத்திருக்குது.
ம்.
நம்ம வீடு கண்ணு அங்கே எங்கேயும் போனால் தண்ணி வந்துடுவேன்.
தண்ணி சேராதா? தண்ணி இதே தண்ணி தான் அங்கேயுமே போர் தண்ணி. ஆ
நான்
கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் அங்கேருந்து வந்துக்கிறேன். அப்புறம் வரல வரலைன்னா நான் என்ன பண்ணுறது? ஏன் இங்கே வா, உங்கள் ஆயாவை கேளு என்னன்னு. உங்கள் ஆயாவெல்லாம் இன்னும் சொன்ன வச்சு கேட்க மாட்டேங்குது. இதை நம்பிட்டு அங்கேருந்து வந்தால் வரல வரலைங்குது. வந்து கேளுவா. ஆயா அன்னைக்கு தூக்கிட்டு ஓடினீலா ஆம்புலன்ஸில் வா வைக்கிறக்கு, அது மாதிரி தூக்கிட்டு ஓடி ஒரு டைமு
எனக்கு அம்மாடிச்ச மாதிரி இங்கே
ஆம்புலன்ஸுக்கு தூக்கிட்டு ஓடினில தோளில் ஓட்டு உடம்பு சரியில்லைண்ணா, அது மாதிரி தூக்கிட்டு ஓடியா இல்லைண்ணா.
அதிலிருந்து முடியலையா?
சக்கரை மாட்டி அதுல தூளுக்கு மட்டும் சர்க்கரை போடுப்பா.
இல்ல, எதுவுமே போடல.
நீ போய் காப்பி போ. அது கொதிச்சிருச்சு.
நீங்க பாலாடு குடிக்கிறீங்களா, ஏதாடு குடிக்கிறீங்களா?
ஆயா உங்களை எல்லாம் பால் அங்கே வைங்க.
பால் காய வைக்க வேண்டாமா? வர காப்பியா?
அரை காப்பி வை, அப்புறமேட்டி பால் நாளைக்கு ஊற்றி குடிக்கலாம்.
ஏயா என்னயா சொன்னால் கேட்க முடியாதா? பேரன் சொன்னால் கேட்க முடியாதா?
அம்மா தூள் போட்டா சர்க்கரை போடு, சர்க்கரை.
அடி வேணுமாயா? ஆயாக்கு 2 அடி விடு, அப்போ தான் உங்கள் ஆயா கேட்க.
ஐயா முடியலையா?
அது என்ன படிச்சு
ஏன் கால் வலிக்குதா?
அங்கேருந்து முடியல, வலிக்குதாயா?
சொல்லியிருந்தா எண்ணெய் கொண்டு வந்திருப்பேன்.
எது
கால் வலிக்கு எண்ணெய் இருக்குது.
என்ன கடைக்கு
முடியல. நக்கு நம்ம அண்டுக்கு வேணும், ஒரு அண்டுக்கு இருக்கிறதுக்கு முடியல.
அப்புறம் நல்லா இருக்கும் போதெல்லாம் அங்கே வரைக்கும் நடந்தா 7 கிலோமீட்டர்
நீ எங்கே போ.
இருந்தாலும் அதுலேருந்து முடியலையா?
நடந்து நடந்து போனேன். நடந்து நடந்து போய் அப்புறம் கால் வலிக்காமல் என்ன பண்ணு? இதுக்குள்ளே என்ன கோழி இருக்குதா?
கோழி தான் கவனம் வாங்கிட்டு வந்தான். நம்ம ஐயா கமிட்டி இருக்கிறாங்க.
சரி அப்போ நான் பிடிச்சிட்டு போயிட வேண்டியது.
மச்சாண்டாரு நோம்பிக்கு தீபம் எந்த நோம்பிக்கு வந்து 4 குஞ்சு வாங்கி வந்து விட்டான்.
ஆ ஆ
சாவ ரெண்டு விலை ரெண்டு முட்டை இந்த 3 நாள் எங்கள் வீட்டு
ம். இதெல்லாம் இப்படி ஆகி போச்சு.
அங்கே
இது நீ அவ்வளோதான், ஏன் மேயவே முடியாது. வேஸ்ட்டாக போச்சு. என்ன உங்க தாத்தா புது வண்டி ஓட்டிட்டு வருது? இதா இருக்குது. அடே சாமி, வண்டி புதுசாக இருக்குது. இது யார் வண்டி?
இந்த வண்டி இல்லையா?
இந்த வண்டி வண்டி
ஆமாம்,
இது யார் வண்டி?
உங்க வண்டி எங்க?
அதான் எங்க நிக்குது?
1000 ரூபா வேணும்.
வண்டியே காணுமே. அப்புறம்
வந்து அப்புறம் நான்
என்ன இந்த ஆயால கூட்டிட்டு போறேங்கிற வர மாட்டேங்குதாங்க.
அம்மா போம்மா.
ரெண்டு நாளைக்கு வந்து இருக்காதாமா.
இந்தா.
ஓவரா பில்டப் பண்ணிட்டு இருக்குது இந்த ஆயா. நல்லா இருக்கும் போது தானே வர முடியும். அப்புறம் கடையில் விழுந்ததுக்கு அப்புறம் எப்படி கூட்டிட்டு போறது? வந்து பார்த்துட்டு வரலாம்ல. ஊர் நிலவரத்தை பார்த்துட்டு வரலாம்.
ஆமாம், நம்ம போகிறோம், நம்ம உடம்புக்கு நல்லா.
என்னம்மா வேணும் உனக்கு?
ஆராதனா வாரு உதாத்தனை.
நான் வாங்கிட்டேன்.
டேய் சாமி,
ஐயோ அப்பா.
என்ன பச்சி மாவெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்க மாட்டேங்குது.
ஆமா.
இல்ல.
ஆமா.
ஆமா, பச்சை மாவு.
வாழைக்காய்.
வாழைக்காய்.
ஓ, பச்சி போடுறதுக்கு இந்த வெங்காயம் ஒட்டேங்க அப்போ. ஏய், ஒரு வெங்காயம் காக்கலாம் வர மாட்டேங்குது. பயங்கரமான ஆளாக்குது ஆராதனா உங்க தாத்தா.
இந்த மாவு பாப்பா, தோசை ஊத்திக்குங்க.
என்னது அப்புறம் அண்ணனுக்கு வந்து அண்ணனுக்கு செல்ஃபிஷ். இங்க பாருங்க, இதான் நான் வரைந்த ஓவியம்.
இது படிக்க வேண்டியதாப்பா, படிக்க வேணும், அது வேணும்.
பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வரைஞ்ச ஓவியத்தை பாருங்க. இது யார் ஆராதனை வரைஞ்சது?
ஆறு சரி, அம்மா.
மறுபடியும் பெயிண்டிங் பண்ணணும், அப்பதான் நல்லா இருக்கு. ஆ, கனவு வருதாம, கனவு இத்தனுன்னு இருந்துட்டு தாத்தம் வருதாம, கனவு கனவு வருதாம, கனவுல தாத்தம் வந்துருச்சாம இன்னைக்கு ஆறாவது நாளுக்கு.
போன சொல்லி போன தான் பார்த்தேன்.
ம்.
கனவுல தாத்தம் வந்துருச்சாம காலையில என் பிள்ளைக்கு.
ஆறு யாயா எங்க கனாவில் வாரதில்ல, உங்க பாட்டை உங்க கனாவில் வருதா?
அதனால தான் நீ கூட்டிட்டு.
ஐயோ, என் தங்க பொண்ணு, தங்க பொண்ணு.
பங்க பொண்ணு.
உங்க அப்பனை போட சொல்லு, உங்க அம்மாவை போட சொல்லு, தாத்தா போடு.
ஒரே கொலை தான் நீ ஆராதனா கையிலேயே பிடிக்க முடியாது.
அம்மா அப்பா.
ஒரே பிழுக்கள் தான். பின்னாடியே தாத்தனை காணும் தாத்தனை காணுன்னு கத்திட்டு வருதுங்கிற வண்டிக்கு பின்னாடி
வண்டி பழகியா?
அப்பா தங்கம் தான், தங்கம் தான்.
தாத்தனை காண. சரி ஊருக்கு போகலாமா ஆராதனா? தாத்தனை பார்த்தாச்சுல்ல, கிளம்பலாமா? லேட்டாச்சு.
ம்.
பண்ணிங்களா?
தாத்தனை பார்க்கணுன்னு பார்த்தாச்சு, கிளம்பலாம்.
ஆ.
ஆ
எங்க அழகில அட நாம இங்க இருக்கலாம்.
அழுவாருந்தானே அது.
டே பூமி, டே பூமி,
அது இல்லை.
வீட்டில் தான் இருக்கிறோம், வீட்டில் தானே இருக்கிறோம்.
பூமி சுத்துதாடா.
அங்கே நீங்கள் இருக்கிறியா? ஆ, அச்சானு
டீ குடு.
யாருக்கு?
இங்கே இருக்கிறியா?
யாயா குடு.
இந்த டீ ஊத்திட்டு.
நான் வார்த்தையே வாழ்ந்தது பிள்ளைங்க. ஐயோ சாமி, என் தங்க பொண்ணு.
ம், சுகேஷ் எங்க? சுகேஷ்.
நான் வாட்டியாக கொடுத்துறேன், இருமா.
ஆறு வண்டி.